அனர்த்த நிலைமை குறித்து இன்று இரவு நேர விவாதம் கட்சித் தலைவர்கள் தீர்மானம் என்பதான செய்தியும் தரப்படுகிறது. அனர்த்த நிலைமைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தை இன்று பிற்பகல் 5:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை நடத்துவதற்கு கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நிலவிய மோசமான காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தை இன்று பிற்பகல் 5:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை நடத்துவதற்கு சபாநாயகர் கலாநிதி அசோக் ரன்வல தலைமையில் நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இணக்கம் காணப்பட்டிருக்கிறது என்பதுவே இந்த தகவலாக அமையப்பெறுகிறது. இது தொடர்பிலான விரிவான தகவல்களை நாங்கள் பார்க்கும்போது இன்றைய தினம் அதுவும் சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணியாக இது இடம்பெற இருக்கிறது. எனவே இன்று முற்பகல் 9:30 மணி முதல் பிற்பகல் 5 மணி வரை நடைபெற இருக்கிறது பாராளுமன்றத்தினுடைய செயற்பாடுகள். இதனைத் தொடர்ந்து இது தொடர்பான வாக்கெடுப்பு பிற்பகல் 5 மணிக்கு இடம்பெற இருக்கிறது. அதாவது ஏற்கனவே ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான விவாதம் இடம்பெற்று அது தொடர்பான வாக்கெடுப்பும் இடம்பெற இருக்கிறது. வாக்கெடுப்பு முடிவடைந்ததும் பிற்பகல் 5:30க்கு எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் அனர்த்த நிலைமைகள் குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதத்தை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதான தகவல் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது.